இஸ்ரோவின் மாபெரும் சாதனை. விண்வெளித்துறையில் உலக புகழ்பெற்ற ஒரு முன்னணி நாடாக இந்தியா தனது சாதனைகளை தொடர்ந்து பெருக்கிக் கொண்டு செல்கிறது. இதற்கு சான்றாக சமீபத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு இஸ்ரோ வெற்றிகரமாக SpaDeX space docking experiment என்ற துல்லியமான சிக்கலான விண்வெளி முயற்சியை நிறைவேற்றியது. இந்த சாதனை அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனாவுக்கு பிறகு மிகுந்த தொழில்நுட்ப தேர்ச்சியுடன் இந்த நடவடிக்கையை நிறைவேற்றிய நான்காவது நாடாக இந்தியாவை உயர்த்தியுள்ளது. SpaDeX திட்டம் அதன் நோக்கம் மற்றும் செயல்முறை. SpaDeX திட்டம் விண்வெளி டாக்கிங் என்று அழைக்கப்படும் முன்னணி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பூமியின் சுற்றுப்பாதையில் ஆர்பிட் இருக்கும் இரண்டு செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைத்து இணைக்கும் பரிசோதனை ஆகும். இது விஞ்ஞான ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் மிகுந்த சிக்கலான செயல்பாடாகும். விண்வெளியில் இரு இயங்கும் ஓரிடங்களை மிகக் குறைந்த வேகத்தில் அதிக துல்லியத்துடன் இணைப்பது மிகப்பெரிய வேலை. இதை இஸ்ரோ முன்னெடுத்து வெற்றிகரமாக முடித்து சர்வதேச அளவில் தனது கையெழுத்தை பதித்துள்ளது. SpaDeX திட்டத்தின் முன்னோடி நடவடிக்கைகள். இஸ்ரோ தனது P S L V C sixty rocket மூலம் இரண்டு சிறிய செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பியது. S D X one chaser முந்தைய செயற்கைக்கோளை அடையும் செயற்கைக்கோள். S D X two target காத்திருக்கும் குறிக்கோள் செயற்கைக்கோள். இவை இரண்டும் நானூற்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் உயரத்தில் பூமியின் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டன. இஸ்ரோவின் திட்டமிட்டபடி செயற்கைக்கோள்களுக்கு இடையிலான தூரத்தை குறைத்து அவற்றை ஒன்றாக இணைக்கும் நடவடிக்கையை மிக கூர்ந்த கவனத்துடன் நடத்த திட்டமிடப்பட்டது. முதல்நிலை முயற்சிகள் மற்றும் சவால்கள். SpaDeX திட்டத்தின் முதல் முயற்சிகளில் பல சவால்கள் இருந்தன. கடந்த ஜனவரி ஆறாம் தேதி முதன்முறையாக இந்த டாக்கிங் நடவடிக்கை தொடங்க திட்டமிடப்பட்டது. தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இந்த நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டது. ஜனவரி ஒன்பதாம் தேதி செயற்கை கோள்களுக்கு இடையிலான தூரத்தை ஐநூறு மீட்டரில் இருந்து இருநூற்று இருபத்தைந்து மீட்டராக குறைக்கும் போது செயல்பாட்டில் மறுகுறைகள் ஏற்பட்டன. இது திட்டத்தை மீண்டும் தாமதமாக்கியது. மூன்றாவது முயற்சி ஜனவரி பதினொன்றாம் தேதி கடுமையான கணினி கட்டுப்பாடுகள் மற்றும் துல்லியமான கணக்கீடுகளுடன் செயற்கைக்கோள்களுக்கு இடையிலான தூரத்தை படிப்படியாக குறைக்கப்பட்டது. ஐநூறு மீட்டர், இருநூற்று முப்பது மீட்டர், நூற்று ஐந்து மீட்டர், பதினைந்து மீட்டர், மூன்று மீட்டர் என செலுத்தப்பட்டது. SpaDeX வெற்றி அவசியமான முக்கியத்துவங்கள். இஸ்ரோவின் மூன்றாவது முயற்சியில் பாரதிய டாக்கிங் சிஸ்டம் என்ற முழுமையாக உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட அமைப்பை பயன்படுத்தி இரண்டு செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக இணைத்தது. இந்த வெற்றி மூலம் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. விண்வெளி ஆராய்ச்சி திறன். SpaDeX திட்டம் இந்தியாவின் உயர்தர விண்வெளி ஆராய்ச்சி திறனை உலகமெங்கும் பிரகடனம் செய்துள்ளது. அறிவியல் சவால்களை அடக்கிய திறமை. விண்வெளியில் பல சவால்கள் இருந்தாலும் குறைந்த செலவில் முன்னோடியான டாக்கிங் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தியது. அறிவியல் படிக்கட்டுகளுக்கு அடித்தளம். SpaDeX வெற்றி ககன்யான் மற்றும் பாரதிய அந்தரிக்ஷ் நிலையம் போன்ற மாபெரும் திட்டங்களின் அடித்தளமாக விளங்குகிறது.
இந்த சாதனையின் பொருள். SpaDeX வெற்றியின் மூலம் இந்தியா உலகளவில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. இந்தியாவின் தரநிலை உயர்வு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற முன்னணி நாடுகளுடன் இந்தியா இணைந்து நிற்கிறது. குறைந்த செலவில் சாதனை. குறைந்த செலவில் உயர்தரமான தொழில்நுட்ப சாதனையை அடைந்து மற்ற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது. இஸ்ரோவின் முயற்சிகள் இந்தியாவின் மக்கள் மத்தியில் பெரும் நம்பிக்கையையும் நம்பகத்தன்மையையும் ஏற்படுத்தியுள்ளது. SpaDeX வெற்றியைத் தொடர்ந்து இஸ்ரோ பல புதிய திட்டங்களை மையமாக கொண்டு செயல்படுத்த உள்ளது. ககன்யான் திட்டம். இந்தியாவின் முதல் மனித விண்வெளி பயண திட்டத்திற்கு SpaDeX வெற்றி துணை செய்யும். பாரதிய அந்தரிக்ஷ் நிலையம். இந்தியாவின் சுயவலிமையான விண்வெளி ஆராய்ச்சி மையம் உருவாக்கும் முயற்சியில் SpaDeX திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மங்கள்யான் டூ மற்றும் ஆதித்யா எல் ஒன், சந்திரயான் ஃபோர் போன்ற பல திட்டங்களுக்கு இஸ்ரோ அதிக நம்பிக்கையுடன் களமிறங்கியுள்ளது. அறிவியல் உலகின் பாராட்டுகள். இஸ்ரோவின் வெற்றிக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் பிரதமர் மோடி, இந்த சாதனை இந்தியாவின் விண்வெளித் துறையை சர்வதேச தரத்தில் உயர்த்தும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, இந்திய விஞ்ஞானிகளின் மெனக்கெடலும் நவீன தொழில்நுட்பங்களின் மேல் அவர்கள் கொண்ட உறுதியும் மகத்தானது. SpaDeX வெற்றி இந்தியாவின் அறிவியல் திறனின் உச்சமாகும். இஸ்ரோவின் பலமுறை முயற்சிகளின் மூலம் இந்தியாவின் எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சி திட்டங்கள் ஒரு புதிய பாதையை நோக்கி செல்கின்றன. இந்தியாவின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை SpaDeX வெற்றி புதிதாக ஒளிர வைத்துள்ளது. இந்த சாதனை இந்தியாவின் விண்வெளி கனவுகளை நனவாக்கும் அடுத்த படி.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.